ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். சீசன் ஆரம்பிச்சிட்டதுனால நம்ம கார்டனில் இருக்கிற சாமந்தி செடிகள் எவ்வளோ அழகாக பூத்து குலுங்குது பாருங்கள். சுமார் 2.5 மாதங்களுக்கு முன்னாடி பெங்களூர்லேருந்து நம்ம ஃப்ரெண்டு நமக்கு கொஞ்சம் ரோஸ் கட்டிங்ஸ் அனுப்பியிருந்தாங்க. சில சாமந்தி கட்டிங்ஸ் கூட அனுப்பியிருந்தாங்க. அதை பதியம் போட்டு நம்ம சேனலில் நம்ம லாங் வீடியோவும் கொடுத்துருந்தோம். அதோட லிங்கை ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுக்குறேன். அடுத்ததாக நம்ம கார்டனில் 10க்கு மேற்பட்ட கலர்களில் சாமந்தி செடிகள் தற்போது வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய கலர்களில் சாமந்தி செடிகள் வளர்க்க ஆசைப்பட்டு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஆன்லைன் நர்சரியில் நாற்றுகளாக வாங்கி நாற்றுகளை நடவு பண்ணி வீடியோவும் கொடுத்துருந்தோம். அதோட லிங்கை நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுக்குறேன். இப்போ என்னென்னா, ஒரு சப்ஸ்கிரைபர் சகோதரி நம்ம ரோஸ் கட்டிங்ஸ் பதியம் போடும்போது அவங்களும் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட ரோஸ் கட்டிங்ஸ் வாங்கி பதியம் போட்டாங்களாம். நம்ம ஆன்லைனில் சாமந்தி நாற்றுகள் வாங்கும்போது அவங்களும் அதே நாற்றுகள் வாங்கி நடவு பண்ணி வளர்த்தாங்களாம். ரோஸ் கட்டிங்ஸும் நல்லா வரலையாம். சாமந்தி நாற்றுகள் நடவு பண்ணதும் எல்லாமே காஞ்சி போச்சான். நம்ம போட்ட ரோஸ் கட்டிங்ஸும் சாமந்தி நாற்றுகளும் இப்போ எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. இப்போ நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம போடுறது ரோஜா பதியம்னாலும் சரி, சாமந்தி பதியம்னாலும் சரி, வேறு எந்த பதியம்னாலும் நல்லா துளிர்த்து வரணும்னா கிளைமேட்டும் நம்ம தயாரிக்கிற மண்கலவையும் தான் ரொம்ப முக்கியம். மண்கலவை அதிக தண்ணீர் தேங்காததா ஒரு உதிரி தன்மையோடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். உதிரி தன்மையோடனா என்ன அர்த்தம்னா, நம்ம தயாரிக்கிற மண்கலவையில் ஆற்று மண்ணாவது நைஸ் எம்சாண்டாவது சேர்த்துக்கிடணும். அந்த மண்கலவை ஒட்டும் தன்மையோடு இருந்ததுன்னா பதியம் வந்து ஆரம்பத்தில் நல்லா துளிர்த்து தான் வரும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் அந்த துளிர்கள் காஞ்சிக்கிட்டே வரும். நம்ம அந்த பதியத்தை எடுத்து பார்த்தோம்னா அடியில் கருப்பாக அழுகுன மாதிரி இருக்கும். இதுக்கு காரணம் என்னென்னா, அந்த மண்கலவையில் அதிகமான தண்ணி தேங்குறது. அதாவது அந்த மண்கலவை அதிகப்படியான தண்ணியை தக்க வச்சுக்கிடும். இப்போவும் கிளைமேட் பதியங்கள் போடுறதுக்கு ரொம்ப ஏற்றதாக இருக்குது. இந்த நேரத்தை நீங்களும் பயன்படுத்தி பதியங்கள்லாம் போட கற்றுக்கிடுங்க. இப்போ நம்ம போட்ட ரோஜா பதியத்தை பற்றி பார்க்கலாம். இந்த ரோஜா பதியம் போட்டு இப்போ 2 மாதத்துக்கு மேலாகுது. இந்த கட்டிங்ஸ் எல்லாமே நம்ம ஃப்ரெண்டு பெங்களூர்லேருந்து கொரியர் மூலமாக அனுப்பி வச்சது. பார்சல் என் கையில் கிடச்சதும் பார்சலை பிரித்து இந்த கட்டிங்ஸ் மேலே நல்லா தண்ணி ஸ்ப்ரே பண்ணி ஒரு ஈர துணி போட்டு அப்படியே போர்த்தி ஒரு நிழல் பாங்கான இடத்துல வச்சுட்டேன். ஏன்னா சாயந்தர நேரத்தில் தான் இந்த மாதிரி பதியங்கள் போடணும். அது வரைக்கும் இந்த ஸ்டெம் காயாமல் இருக்கணும். பதியம் போட்டு இப்போ 20 நாள் தான் ஆகுது. கிட்டத்தட்ட நம்ம போட்ட பதியங்கள் எல்லாமே துளிர்த்து வந்துருச்சு. எந்த கிளைகளுமே காஞ்சி போகலை. 20 நாளில் இந்த பதியத்துக்கு எந்த அளவுக்கு வேர் வந்திருக்குன்னு பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப ஆசையாகவும் இருந்தது. அதனால் இந்த மாதிரி ஒரு பதியத்தை நான் எடுத்தும் பார்த்துட்டேன். இதை பற்றி நம்ம சேனலில் நான் லாங் வீடியோவும் கொடுத்துருந்தேன். அதோட லிங்கை ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இப்போ இந்த பதியத்துக்கு வேர்கள் நல்லாவே வந்திருந்தது.
20 நாளில் இந்த அளவுக்கு வேர் வந்ததில் எனக்கும் ஹாப்பியாக இருந்தது. இந்த பதியத்தை தனி தொட்டியில் நடவு பண்ணுறதுக்கு முடிவு பண்ணேன். ஒரு பதியம் போட்டோன்னா 1.5 மாதம் வரைக்கும் அந்த பதியத்தை வேறு தொட்டியில் மாற்றி நடவு பண்ணக்கூடாது. இப்போ நான் நடவு பண்ண மாதிரி நீங்கள் செய்யாதீங்க. இந்த பதியத்தை வெற்றிகரமாக நான் நடவு பண்ணியும் முடிச்சிட்டேன். இந்த பதியத்துக்கு ரொம்ப நல்ல நேரம் இருந்திருக்கு போலங்க. மற்றபடி என் கையில் கிடைக்கிற செடிகள்லாம் ரொம்பவே பாடுபடும். இப்போ பாருங்கள், சிவப்பு கலரில் துளிர்கள் நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு. அடியிலிருந்து கூட துளிர்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. அப்படின்னா இந்த பதியத்துக்கு நல்ல வேர் மண்ணில் பரவுதுன்னு அர்த்தம். இப்போ நம்ம பதியத்தை பார்க்கலாம். பதியம் பூ கூட பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அடியிலிருந்து செந்தளிர்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்திருக்குன்னு பாருங்கள். இதை தான் நம்ம பேசில் சூட்டுன்னு சொல்கிறோம். இந்த மாதிரி பேசில் சூட்டு வந்தாலே இதுக்கப்புறம் செடிக்கு வளர்ச்சி ரொம்ப வேகமாக இருக்கும். சீக்கிரமே நல்ல மரம் போல் வளர்ந்துடும். நான் அடிக்கடி நம்ம வீடியோக்களில் சொல்கிறது என்னென்னா, நர்சரியில் வாங்குகிற செடிகளை விட இந்த மாதிரி போடுற பதியங்கள் தான் அசுர வளர்ச்சி அடையும். அதை நீங்களே இப்போ பார்க்குறீங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஆரம்பத்தில் போட்ட பதியம்தான். இந்த பதியத்தை வேற ஒரு வாட்டர் கேனில் தான் நம்ம போட்டிருந்தோம். ஒரு மாதத்துக்கு முன்னாடி குரங்குகள் கூட்டமாக வந்து நம்ம கார்டனில் உள்ள நிறைய செடிகளை சேதப்படுத்திடுச்சு. இந்த பதியத்து மேலேயும் குதித்து விளையாடி எல்லாமே அசைஞ்சு கொஞ்சம் வாடின நிலைமைக்கு ஆயிடுச்சு. அதனால் அந்த வாட்டர் கேனில் இருந்து எடுத்து இந்த வாட்டர் கேனில் நான் நடவு பண்ணியிருக்கேன். அப்போ கூட நிறையா இப்போ பதியம்லாம் நல்லா துளிர்த்து நல்லாவே இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம பார்க்குறது நாட்டு ரெட் ரோஸு, அதாவது நாட்டு ரோஸுன்னு சொல்லுவாங்கள்ல அது. இது வேற ஒரு இடத்துல போட்டிருந்த பதியம், அதையும் இங்கே எடுத்துக்கொண்டு வச்சுருக்கேன். எல்லாமே நல்லா இருக்குது. இப்போ நம்ம நடவு பண்ண சாமந்தி நாற்றுகளை பற்றி பார்க்கலாம். இந்த நாற்றுகளை நடவு பண்ணி 2 வாரம் கழித்து பார்க்குறோம். 2 வாரங்கள் ஆகி கூட இந்த நாற்றுகளால் வேர் விட முடியல. காரணம் என்னென்னா, இந்த செடிகளை நடவு பண்ணும்போதே இந்த மண்கலவையில் பிள்ளைப்பூச்சி இருந்தது. பிள்ளைப்பூச்சி என்ன பண்ணோன்னா, மண்ணோட மேல் பரப்பில் மண்ணை அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே போய்கிட்டே இருக்கும். அதோட வேலையே அதுதான். இளம் வேர்கள் எல்லாத்தையுமே கட் பண்ணிடும். செடியால் தொடர்ந்து வேர் விட முடியாது. அதனால் இந்த நாற்றுகளை நம்ம மறுபடியும் பிடுங்கி அந்த வேர் பகுதியெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு புதுசாக பதியம் போடுற மாதிரி தான் நம்ம நடவு பண்ணுறோம். அடியில் உள்ள இலைகளை கூட ரிமூவ் பண்ணிடுறோம். ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக வேறு ஒரு மண்கலவையில் நம்ம நடவு பண்ணோம். இந்த சாமந்தி நாற்றுகளை மறுநடவு பண்ணுற டைம்லையும் நம்ம வீடியோ கொடுத்துருந்தோம். அதோட லிங்கை நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இந்த மாதிரி எல்லா செடிகளையுமே வேரை கட் பண்ணிவிட்டு இந்த க்ரோ பேக்கில் நம்ம நடவு பண்ணிட்டோம். இப்போ நம்ம அதை பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம நடவு பண்ணியிருக்கோம். நம்ம நடவு பண்ண டைம் வந்து தொடர்ந்து மழை பெய்துக்கிட்டு இருந்தது. அதனால் பிரச்சனை இல்லை, இந்த செடிகள் நல்லாவே வளர்ந்து வந்துடும். 2 செடிகளை மட்டும் நம்ம வேறு ஒரு இடத்துல நடவு பண்ணோம்.
ஆரம்பத்தில் சாமந்தி நாற்றுகளை நடவு பண்ண அந்த பாதிக்கப்பட்ட மண்கலவையை நம்ம பார்க்குறோம். அதாவது பிள்ளைப்பூச்சி இருக்கிற மண்கலவை. இப்போ கூட மேல் பரப்பை நீங்கள் கவனிக்கலாம், அந்த உழுது விட்ட மாதிரி இருக்குது, அதாவது நல்லா கிளறி விட்ட மாதிரி இருக்குது. இதை நல்ல வெயிலில் காய போட்டுட்டு தான் மறுபடி செடி வளர்க்க பயன்படுத்தணும். இப்போ 10 நாள் கழித்து நம்ம மறுநடவு பண்ண சாமந்தி நாற்றுகளை பார்க்குறோம். எல்லாமே நல்லாவே இருக்குது. இனிமேல் கொஞ்சம் நல்லா துளிர்த்து வந்துடும். சாமந்தி நாற்றுகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவாக தான் வளர்ச்சி இருக்கும். நம்ம வீட்டு பதியத்தை விட ஆன்லைனில் வாங்குகிற நாற்றுகள் கொஞ்சம் மெதுவாக தான் வளரும். மாற்றி நடவு பண்ணும்போது அந்த க்ரோ பேக்கில் இடம் இல்லாத காரணத்தினால வேறு இடத்துல நடவு பண்ண நாற்றுகள் இது. அந்த நடவு பண்ண இடத்துல இருந்து பிடுங்கி எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி தான் நான் இங்கே மாற்றி நடவு பண்ணேன் இந்த நாற்றுகளை. இப்போ பாருங்கள், நல்லாவே வேர் வர ஆரம்பிச்சிருச்சு. வேர் வந்துருச்சுனாலே இந்த நாற்றுகள் இனி நல்லாவே வந்துடும். நம்ம நடவு பண்ண எந்த நாற்றுகளுமே இதுவரைக்கும் காஞ்சு போகலை. அந்த பிள்ளைப்பூச்சி பாதிக்கப்பட்ட மண்ணில் நடவு பண்ணதுனால கொஞ்சம் வளர்கிற வேகம் ஸ்லோ ஆயிடுச்சு, அவ்வளோதான். இந்த வீடியோ உங்கள் எல்லோருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.